இதயத்தாலும் இணையத்தாலும் இணைந்திருக்கும் தமிழ் விளக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்க தெரிந்தவன் வாழ தெரிந்தவன் அப்படின்ற தொடரில் இன்னைக்கு நம்ம ரெண்டாவது வீடியோ பார்க்க போறோம். இந்தியாவில் மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடியை தாண்டிடுச்சு. இதை பார்க்கும்போது சிலருக்கு பயம் வருது, இவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்குமா, வாழ்வாதாரம் இருக்குமா அப்படின்னு. ஆனா ஒரு புத்திசாலி வியாபாரிக்கு இது நூத்தி நாற்பது கோடி பிரச்சனைகள் கிடையாது, இது நூத்தி நாற்பது கோடி வாய்ப்புகள். ஏன்னா இந்தியாவோட இந்த மக்கள் தொகையை வச்சு யாருக்கு விற்க தெரியுதோ அவனுக்கு மட்டும்தான் இங்க நிம்மதியா வாழவும் தெரியும். அது எப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் ஏன் இந்தியாவுக்கு வராங்க? ஏன்னா இங்க வால்யூம் அதிகம். ஒரு சின்ன கணக்கு சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. இந்தியாவோட மக்கள் தொகையில வெறும் ஒரு சதவீதம் பேருக்கு மட்டும் நீங்க ஒரு பொருளை விற்கிறீங்கனாக்கா அது எவ்வளவு தெரியுமா? ஒன்றரை கோடி பேர். நீங்க விற்கிற அந்த ஒரு பொருள்ல உங்களுக்கு பத்து ரூபாய் லாபம் கிடைச்சாலும் உங்க மொத்த லாபம் பதினஞ்சு கோடி ரூபாய். இதுதான் இந்தியாவோட ஸ்கேல். இங்க எதை வித்தாலும் வாங்க ஆள் இருக்காங்க, ஆனா அதை எப்படி விற்கிறீங்கிறது தான் மேட்ரு. இங்க விற்க தெரிஞ்ச யார் தெரியுமா? ஒருத்தங்கிட்ட காசு இருக்குன்னு அவனுக்கு தேவையில்லாத பொருளை தள்ளுறது அப்படி கிடையாது. அவனோட வலியை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தீர்வை கொடுக்கறது தான் சிறந்த விற்பனையாளன். உதாரணமா, வெயில் அதிகமா இருக்கிற இடத்துல கொடை விற்கிறவன் வியாபாரி. மக்கள் வரிசையில் நிற்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு வீடுக்கே கொண்டு வந்து டெலிவரி பண்றான் பாருங்க, அவன் தான் புத்திசாலி வியாபாரி. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நடுத்தர வர்க்கம், அதாவது மிடில் கிளாஸ் ரொம்பவே அதிகம். அவங்களுக்கு தரமான பொருளை சரியான விலையில கொடுத்தா உங்க பிசினஸ் என்னைக்குமே தோற்காது. சரி, விற்க தெரிஞ்சா மட்டும் போதுமா? ஏன் வாழ தெரிந்தவன்னு சொல்றான்? ஏன்னா பிசினஸ்ல வர்ற லாபத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு தெரியணும். காலம் மாறிடுச்சு. முன்னாடி கடையை தேடி மக்கள் வந்தாங்க, ஆனா இப்போ மக்கள் இருக்கிற இடத்துக்கு உங்க கடை வரணும். அதுக்கு தான் டிஜிட்டல் பிராண்டிங், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு அப்படி எல்லாத்தையுமே பயன்படுத்தி உங்க திறமையை மக்கள் கிட்ட கொண்டு போறோம் தான் இன்னைக்கு ஜெயிக்கிறான். முடிவா நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்தியா ஒரு மிகப்பெரிய கடல். இங்க நீங்க ஒரு சின்ன தூண்டில் போட்டாலும் மீன் பிடிச்சலாம். ஆனா அந்த தூண்டிலை எப்படி போடணும், எந்த இடத்துல போடணும்னு கத்துக்குங்க. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்கன்னு கவலைப்படாதீங்க, நூத்தி நாற்பது கோடி customers இருக்காங்கன்னு சந்தோஷப்படுங்க. விற்க கற்றுக்கொள்ளுங்க, வாழ்க்கை உங்க கையில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிசினஸ் பண்ண துடிக்கிற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.